வீட்டு உபயோக சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 50 ரூபாய் உயர்த்தப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.
பெட்ரோல் டீசல் விலை மீதான கலால் வரி உயர்த்தப்பட்ட சில நிமிடங்களிலேயே சமையல் எரிவாயு சிலிண்டர் விலையும் உயர்த்தப்பட்டுள்ளது. இது தொடர்பாக டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய ஒன்றிய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி, சமையல் எரிவாயு சிலிண்டரை குறைந்த விலைக்கு தருவதால் அரசுக்கு 43,000 கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்படுவதாக தெரிவித்தார். இதனை ஈடுகட்டும் வகையில் வீட்டு உபயோக சமையல் எரிவாயு மற்றும் உஜ்வாலா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் எரிவாயு விலை சிலிண்டருக்கு 50 ரூபாய் உயர்த்தப்படுவதாக அவர் கூறினார்.
So this 50 rupees increase per cylinder will be for the Ujjwala beneficiary, and overall for the non-Ujjwala beneficiary, it will be again 50 rupees, will go up from 803 to 853. Again, this will be reviewed every 15 days or 1 month, whichever is the system.
அதன்படி தற்போது 500 ரூபாயாக உள்ள உஜ்வாலா சிலிண்டர் விலை 550 ரூபாயாக உயர்கிறது. தமிழ்நாட்டில் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலை 818 ரூபாய் 50 காசுகளாக இருந்த நிலையில் தற்போது 50 ரூபாய் அதிகரித்து 868 ரூபாய் 50 காசுகளாக உயர்ந்துள்ளது. இந்த விலை உயர்வு இல்லத்தரசிகளை அதிர்ச்சியடைய செய்துள்ளது.
விலை அதிகமாக ஏறிக்கினே போனால் நாங்கள் எப்படி சிலிண்டர் வாங்குறது? உங்களை நம்பி தானே நாங்கள் ஓட்டு போட்டோம். இப்போ எங்கள் கஷ்டத்தை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காத மேலே மேலே இப்போ 50 ரூபாய் ஏற்றிக்கிறீங்க. நீங்கள் அதுக்காக உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போட்டோம். வந்து சீக்கிரமாக கட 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 கடன்னு ஏற்றி நிற்கிறீங்களே. இப்போ தான் 500 ரூபாய்க்கு சிலிண்டர் கொடுக்குறேன் நீங்கள். இப்போ என்னடான்னா 860 ரூபாய் இருந்த சிலிண்டரு இப்போது 50 ரூபாய் ஏற்றிக்கிறீங்க. நாங்கள் எப்படிங்க பொழைக்கிறது? நாங்கள் நடுத்தர மக்களுங்க, நாங்கள் எப்படி பொழைக்கிறது?
ரொம்ப லோவராக இருக்கிற ஃபேமிலிக்கு 50 ரூபாங்கிறது ஒரு பெரிய விஷயம். தினசரியாக அவங்க சம்பாதிக்கிறது 50 ரூபா லாபம் பார்த்து தான். ஒரு இட்லி கடையோ ஒரு பூ கடையோ வைக்கிறது அந்த 50 ரூபா பார்த்து தான். அப்போ 50 ரூபா ஏற்றுறாங்க அப்படிங்கிறது கஷ்டமாக தான். ஒரு லோவர் ஃபேமிலிக்கு ரொம்ப கஷ்டம்தான்.
எதுக்கெடுத்தாலும் எல்லாத்துக்குமே ஏற்றிடுச்சு விலைக. எல்லாமே பொருட்களும் ஏறி போயிடுச்சு, காய்கறியும் ஏறி போயிடுச்சு, எல்லாமே ஏறிடுச்சு, பால்லேருந்து எல்லாம் ஏறி போயிடுச்சு. ஆனால் மேல்மட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்றுமே தெரியறதில்ல, நடுப்பட்டத்தில் இருக்கிறவங்க ரொம்ப இது, அதோட கீழே இருக்கிறவங்க ரொம்ப கஷ்டப்படுறோம்.
இப்படி இருக்கிறப்ப நாங்கள் எதை தான் யோசிக்கிறது? சிலிண்டருக்கே 1000 ரூபா ஒதுக்குற மாதிரி இருக்குதுங்க. கொஞ்சம் பார்த்து கவர்மெண்ட் கொஞ்சம் கம்மி பண்ணால் பரவாயில்ல.
கச்சா எண்ணெய் விலைக்கேற்ப மாதத்திற்கு 2 முறை எண்ணெய் நிறுவனங்கள் சிலிண்டர் விலையை மாற்றியமைத்து வருகின்றன. ஆனால் தற்போது எண்ணெய் நிறுவனங்களுக்கே இழப்பு ஏற்பட்டிருப்பதாக கூறி சிலிண்டர் விலையை உயர்த்தியிருப்பதாக ஒன்றிய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.